உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து பிறப்பு காலம் 30/12/2024 திங்கள். இறை ஒளியில் நடக்க வேண்டின் அதற்கு உதவும் மூன்றாவது வழி உலக பற்றுகளை அகற்றுதல் ஆகும் என்பதை இன்றைய வாசகம் விளக்குகிறது. நம்பிக்கையை வளர்ப்போம். இயேசுவின் பிறப்பாலே நாம் அனைவரும் தீயோனை விட்டோம். 2:13-14 எனலாம். ஏனெனில் இப்போது இந்த உலகு தீர்ப்புக்குள்ளாகிறது. இவ்வுலகின் தலைவன் வெளியே துரத்தப்படுவான். யோவான் 12:31 என்கிறார் கிறிஸ்து. கிறிஸ்து இவ்வுலகில் தோன்றியதே அலகையின் செயல்களை தொலைக்கவே. 1 யோவான் 3:5 என்கிறார் யோவான். எனவே கிறிஸ்து மனு உரு எடுத்தது நம்மிடம் நம்பிக்கையை வளர்க்க வேண்டும். அச்சப்படுவதற்கு எதுவும் இல்லை. அன்பு வாழ்வு வாழ்வோம். அச்சமும் பயமும் நம்மை விட்டு அகல வேண்டுமாயின் மனு உரு எடுத்த இயேசுவை அன்பு செய்ய வேண்டும். அவர் தந்தையாகிய கடவுளை அன்பு செய்ய வேண்டும். 2:13-14. இறைவனை அறிவது என்பது 2:13-14 அவரை அன்பு செய்து அவருக்கு பணிந்து நடப்பதாகும். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்பார்கள். தெய்வ குழந்தை நம்மில் அன்பு சுடரை ஏற்ற அக்குழந்தையிடமே வேண்டுவோம். கிறிஸ்துமஸ் காலம் அன்பு விதையை நம்மில் வளர வைப்பதாக. அன்பிற்குண்டோ அடைக்கும் தாழ். தீமைகளை தவிர்ப்போம். இறைவன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டுமாயின் உலகின் மீதும் அதில் உள்ள எவை மீதும் அன்பு வைக்காதீர்கள், செலுத்தாதீர்கள். 2:15. உலகை வெறுப்பது என்பது உலகில் தீமைக்கும் பாவத்திற்கும் காரணமாய் இருப்பவற்றை ஒதுக்க வேண்டும் என்பது பொருள். தன்னிலே உலகம் கெட்டதன்று, தாம் படைத்த அனைத்தையும் கடவுள் நோக்கினார், அவை எல்லாமே மிகவும் நன்றாய் இருந்தன. தொடக்க நூல் 1:21. ஆனால் ஊனியல்பு, செல்வம், கீழ்த்தரமான ஆசைகள் இவை ஒருவனை இறைவனிடமிருந்து பிரித்து விடுவன. எனவே இவற்றை அகற்றிய வாழ்வு ஒருவனை கடவுளோடு இணைக்கும். உலகத்தையே, உலகப் பொருட்களையே நாம் சந்தேக கண் கொண்டு பார்க்க வேண்டியது இல்லை. படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக என்பது எவ்வளவு உண்மையோ அதை போன்று மனுவை படைத்தான் தன்னை வணங்க என்பதும் உண்மை. எனவே இறைவனுக்கு உகந்த முறையில் இவ்வுலகம், உலக பொருட்கள் முதலியவற்றை நாம் அனுபவிப்போம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்ற முதுமொழி நம்மை வழி நடத்தட்டும். உலகிலிருந்து அவர்களை எடுத்து விடும்படி நான் வேண்டவில்லை, தீயோனிடமிருந்து அவர்களை காத்தருள வேண்டும் என்று வேண்டுகிறேன். நான் உலகை சார்ந்ததாய் இராதது போல அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. யோவான் 17:15, 16 என்ற இயேசுவின் மன்றாட்டு நமக்கு வழித்துணையாய் வழிபாதையாய் இருக்கட்டும். இறை பெயரை அழைப்போம். இயேசுவின் பெயர் பாவங்களை போக்க வல்லது. 2:12. என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், உடல் நலமற்றோர் மீது கைகளை வைப்பர், அவர்களும் நலமடைவார்கள். மார்க்கு 16:17, 18 என்றார் இயேசு. நாம் மீட்பு பெறுமாறு வானகத்திற்கு மனிதரிடையே இவர் பெயரன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்பட்டதில்லை. திருத்தூதர் பணி 4:12 என்பதை உணர்ந்து இயேசுவின் திருநாமத்தை கூவி அழைத்து நமது அருள்வாழ்வு எதிரிகளிடமிருந்து வெற்றி காண்போம். நற்செய்தி திருத்தூதர் லூக்கா இயல் 2 இறை வாக்கியங்கள் 36 முதல் 40 முடிய.
குழந்தையாக வந்த தெய்வ திருமகனை கண்டவர்களில் ஒருத்தியே ஆசேர் குலத்தை சார்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்பவர். 2:36. குலம் கோத்திரம் எல்லாம் கொடுப்பதன் நோக்கம், குலம் கோத்திரம் எல்லாம் எழுதப்பட்டிருப்பதின் நோக்கம் குழந்தை இயேசுவின் பிறப்பு வரலாற்று நிகழ்ச்சி, குழந்தை இயேசுவின் பிறப்பு வரலாற்று நிகழ்ச்சி என்பதை வலியுறுத்தவையாகும். சில வரிகள் பானுவேலின் மகளின் பண்புகளை லூக்கா படம் பிடித்து காட்டுகிறார். இவர் இறைவாக்கு உரைப்பவர், கைப்பெண், 84 வயதினர், கோவிலில் பணிபுரிந்தார், நோன்பிருந்தார், ஜபத்தில் ஈடுபட்டார். இத்தனை புண்ணியங்களையும் பண்புகளையும் கொண்டவரே இயேசுவை காணும் பேறு பெற்றவர். 2:37, 38. ஜபமும் பணியும் இணைந்த வாழ்வு. பழைய ஏற்பாட்டு ஆரோனின் சகோதரியான மரியா இஸ்ராயலிடம் செங்கடலை கடந்த பொழுது இறைவாக்கு உரைத்து இன்னிசை பாடினார். விடுதலை பயணம் 15:20. லாபித்தோத்தின் மனைவி தெபோரா இறைவாக்கினர். நீதி நூல் 15:20. எருசலேமில் வாழ்ந்த சல்லும் என்பவரின் மனைவி குல்தா இறைவாக்கினர். 2 அரசர் 22:15. இவர்கள் அனைவரும் இறைவனது நாவாக்கி அவரது திருவுளத்தை மக்களுக்கு அறிவித்தவர்கள். அவர்கள் வழியிலே வந்த புதிய ஏற்பாட்டு இறைவாக்கினரே அண்ணா. இவர் கண்ட கனவு உரைத்த இறைவாக்கு இன்று நிறைவேறியுள்ளதை கண்டு களி கூறுகின்றன. அண்ணா இளமையிலேயே கணவனை இழந்தார். யூதித்தை பின்பற்றி யூதித் 8:4 தனிமையை நாடி கோவிலையே தன் வீடாக கொண்டு இறைவனையே தியானித்து வந்தார். ஆதரவின்றி தனியாய் விடப்பட்ட பெண் கடவுள் மேல் கொண்ட எதிர்நோக்குடன் அல்லும் பகலும் மன்றாட்டிலும் இறைவேண்டலிலும் நிலைத்திருப்பாராக. 1 தீமோத்தி 5:5 என்ற அறவுரை இவருக்கு முற்றிலும் பொருந்தும். இவர் இன்றும் இறைவனுடன் இணைந்திருந்ததால், இவர் என்றும் இறைவனுடன் இணைந்திருந்ததால் தூய ஆவியாரால் தூண்டப்பட்டு மரியா குழந்தையை காணிக்கையாக ஒப்பு கொடுத்த போது கோவிலுக்கு வந்தார். வேறு பெண்களும் அவ்வேளையில் அங்கு வந்தனர். வேறு குழந்தைகளும் அன்று காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டார்களாம். ஆனால் அண்ணா மட்டுமே தெய்வ திருமகனை கண்டு கொண்டார். நோன்பிருந்து ஜெபம் செய்து பணிபுரிந்து வாழ்ந்ததின் பயன் இது. கடவுளை கண்ட களிப்பில் இறைப்புகழ் பாடுகின்றார்.
எருசலேம் நகரும் பேராலயமும் யூத வழிபாட்டின் மையமாகும். இங்கிருந்துதான் மீட்பு தொடங்கும் என்பது அவர்களது நம்பிக்கை. லூக்கா 9:31, 51, 13, 22, 23, 24, 47, 49. இந்த எருசலேம் தேவாலயத்திற்கு புற இனத்தாருக்கு இருள் அகற்றும் ஒளியை, இஸ்ராயலை ஒளிவிக்கும் மாட்சிமை 2:32 கண்டு கொண்டார். தான் கண்டதை மற்றவர்களுக்கு அறிவித்தார். அண்ணா நோன்பிருந்து ஜெபம் செய்தார். அல்லும் பகலும் கோவிலை விட்டு நீங்காமல் பணி புரிந்து வந்தாள். 2:30. எனவே ஜெப வாழ்வுடன் பணி வாழ்வையும் இணைத்து வாழும் எண்ணற்ற துறவிகளின் முன்னோடி இவர். திரு அவையில் ஜெப வாழ்வு முக்கியம், சேவையும் முக்கியம். இரண்டும் இரு கண்கள், ஒன்று மற்றதற்கு துணை புரிய வேண்டும், தவிர தடையாய் இருக்கக்கூடாது. இரண்டையும் இணைக்கும் கலையை அண்ணா அறிந்திருந்தார். நான் அறிந்துள்ளேனா? உடலும் உள்ளமும் ஒருங்கே வளர்தல். இயேசு பாலனாக, சிறுவனாக, இளைஞராக நாசரேத்தூரில் 30 ஆண்டுகள் வாழ்ந்தார். அவர் தெய்வ ஆளாக இருந்த போதிலும் பாவம் தவிர ஏனைய அனைத்திலும் அவர் நம்மை ஒத்தவர் என்பதையே குழந்தை வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது. குழந்தை வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது என்ற வரிகள் சுட்டுகின்றன. 2:40. நம் வாழ்விலே உடல் வளர்ச்சியுடன் உள்ள வளர்ச்சியும் அருள் வாழ்விலே முதிர்ச்சியும் தேவை. இயேசு பாலனை நாம் பின் செல்லுகின்றேனா?